வந்து ஒரு கால் வந்து வந்துட்டே இருந்தனால நம்ம வந்து லைவை வந்து கட் பண்ணிட்டோம். திரும்பியுமே அந்த லைவ் வந்து அப்படியே நம்ம வந்து தொடர்ந்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம எதுவுமே பண்ணலை பாருங்கள். நம்ம வந்து வெங்காயமும் அந்த பூண்டும் மட்டும் போட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வணங்கிடுச்சு. இப்போ இது வணங்கினதோட இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து இதில் நம்ம ஆட் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மசாலா போட்டுட்டோம், அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து புளி தண்ணி வந்து நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு எவ்வளோ தேவையான புளி கரைசல் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து போட்டுட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் திக்காகவும் வைக்காமல் ரொம்பவும் தண்ணி வைக்காமல் நார்மல் இந்த இது நம்ம வந்து நமக்கு வந்து புளிப்பு உரப்பு எல்லாமே வந்து நமக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம உப்பு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். வந்து நம்ம வந்து உப்பு போட்டாச்சு.
இப்போ நம்ம நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் குழம்புல போடுற மீனில் வந்து நமக்கு வந்து உப்பு வந்து பிடிக்காது. அப்போ நமக்கு வந்து நம்ம சரி நமக்கு வந்து நல்லா உப்பு பிடிக்கணும், நல்லா ஒரு இதாக சாப்பிடணும்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி குழம்புலாம் கூட்டிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நம்ம ஓரளவுக்கு இந்த ஓவராகவே உப்பு போட்டு கொஞ்ச நேரம் நம்ம நல்லா இதை ஊற வச்சிட்டோம்னாவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா நமக்கு வந்து உப்பு டேஸ்ட் வந்து நல்லா அதில் பிடிச்சிருக்கும். நம்ம அதுக்கப்புறம் மீன் குழம்புல போடக்குள்ள நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மீனை வந்து போட்டணும். இதில் உப்பு போட்டால் எங்கள் மீன் குழம்புல உப்பு கசமாயிடும், அதெல்லாம் நம்ம பயப்பட தேவையில்ல. நம்ம நல்லா இதை வாஷ் பண்ணிட்டு போட்டாவே அந்த உப்பு ஃபுல்லாக அந்த மீனில் இறங்கிருக்கும். அந்த டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து குழம்பு கூட்டி போட்டாச்சு. ஃபுல்லாக கரெக்டாக எல்லாமே வந்து நமக்கு உப்பு, உரப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. குழம்பு ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கொஞ்சமாக வந்து முருங்கைக்கீரையும் நம்ம வந்து பொரியல் பண்ணிக்கிறோம். யாருக்கெல்லாம் வந்து மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்கீரை பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் முருங்கைக்கீரை வந்து செய்யறது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து கீரை வந்து பிச்சு வச்சுருந்தோம்.
இது ஒன்றும் இல்லை, நம்ம வந்து புளி கரைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் இருந்துச்சு, நம்ம அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு இப்போ அதிலே ஊற்றிட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வெங்காயம் வணங்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம், வேணும்னா போட்டுக்கலாம். ஏன்னா அப்புறம் கீரையில் வந்து உப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா வாயில் வைக்க முடியாது. உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம சாப்பிடலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து மீன் செஞ்சுட்டு கீரை பொரியல் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. காலையிலே கீரை வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் ரைஸ் பண்ணி பொட்டேட்டோ தான் பொரியல் பண்ணி கொடுத்தோம். இந்த ரசமும் காலையிலே வச்சாச்சு, சாதம் செஞ்சு. நீங்களாம் உங்கள் வீட்டில் வந்து காலை டிஃபன், மதியம் லன்ச் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து வணங்கிடுச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரையில் வந்து வரமிளகா, பச்சை மிளகா போடுறத விட இந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு அது சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கீரை. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுட்டு கீரையுமே வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்து அலசவே கூடாது, அலசுனா நல்லாவே இருக்காதும்பாங்க. ஆனால் எப்படி தான் இந்த கீரையை வந்து நம்ம அலசாமல் போட முடியல. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசே ஒப்பாது. அதனால் நான் வந்து கீரையை வந்து அலசியே போட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுப்பு வந்து நம்ம வந்து சிம்லேயே வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு இப்போ நல்லா கிண்டி கிண்டிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்குமே கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து நம்ம பெரியவங்க எல்லாமே வந்து முருங்கைக்கீரை வந்து அவ்வளோ ஹெல்த்துக்கு வந்து அவ்வளோ நல்லதுன்றதுனால நான் வாரத்துக்கு 1 டைம் 2 டைமாவது கீரை வந்து வாங்கி கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க.
ஆனால் வந்து பொங்குது. ஆனால் வெளியில் குப்பை கொட்ட போனேன், அவ்வளோ ஸ்மெல் நல்லா இருக்குது. டேஸ்ட் பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. என்றைக்குமே வந்து நம்ம செஞ்சு நம்மளே சாப்பிட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட அதை மற்றவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லக்குள்ள அது நமக்கு இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ரௌடாக நல்லாயிருக்கும். ஒருத்தவங்க வந்து நம்ம சாப்பாடை சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த மீன் வந்து உப்பு போட்டு வச்சுருந்தோம்ல, அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். அது வந்து ரொம்ப ஓவராக வந்து பிடிக்காது. இந்த வரேன் வரேன், கதவை திறங்க, திறந்துதான் இருக்கு. திறந்துதான் இருக்கு. நம்ம வந்து இந்தாங்க.
ஏன் நாலு வந்து 2 கிலோடா? 4 கிலோ
4 கிலோ 4 கான் வந்து 2 கிலோ வந்து 100 ரூபாவா?
ம்.
குடிச்சு பார்க்குறீங்களா?
ஏன் குழம்பு உங்களுக்கு தானே எடுத்துட்டு வந்தேன். இன்ஸ்டாகிராமில் வந்துச்சு 1440 ரூபாங்க. ஆமா, இது வந்து நான் வாங்கினேன்.
சீஸ்
இதான்
சீஸ்
இந்த பாக்கெட் தான் ம்.
சீஸா?
எனக்கு இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. ஏன்னா இது தெரியுமா? நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏன்னா நான் வந்து ஸ்லைஸ் சீஸ் வாங்கினேன் அந்த தெரியுமா?
அந்த மாதிரிலாம் கொஞ்சம்
ஏன் நீ பன்னீர்ல தானே சொல்லிட்டேங்க. இது பீஸா
ம்.
பீஸாக்கு நல்லா இருக்காதுல்ல அது.
சரி.
ஏன் இது துருவி போடணும்ல, அது வந்து அப்படியே எடுத்து ஓப்பன் பண்ணிடுறது.
ம். சரி சரி.
வா இங்க. ஏன் இங்க
எங்க
நான் இது வந்து நான் 100 ரூபான்னு சொன்னேன்ல, 100 ரூபா இல்லை, 74 ரூபா தான்.
அப்படிலாம்
ஏன் தெரியுமா? நான் வந்து இந்த மாதிரி சீஸ் ஸ்லைஸ், சீஸ் ஸ்லைஸ் வந்து நான் வாங்கினேன் 100 ரூபாய். சீஸ் ஸ்லைஸ்
அது
ஏன் நான் வந்து சப்பாத்தி போட்டு அது மேலே அந்த ஸ்லைஸை போட்டு ரோல் பண்ணேன்.
சரி வேணா
சரி, அதை வாங்கிக்கிறேன். எனக்கு நான் வாங்கினேன்.
வேணாம். ரெண்டையும் கொடுத்துட்டு 100 வாங்கிட்டு போயிருக்கான். கடந்துக்கிட்டு ஊர்.
வேணாம்.
மீன் வந்து வேகட்டும். வந்து நம்ம தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கட்டும் பார்க்கலாம். சொல்லுங்க.
நீ அவ்வளோதான்.
வார்னிங் பண்ணிட்டு போயிட்டு.
ஏன்னா அவனால வேற எங்கேயும் நிற்க முடியல.
சரி போட்டா இது மட்டும் கேப்சிகம் வந்து சாப்பிட்டாங்க. அதனால நான் வந்து மீன் குழம்பு வாசனை கொஞ்சமாக குடிச்சு பாருங்களேன். என் அளவுக்கு இல்லைனாலும் ஏன் அளவுக்கு அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுதுங்க.
ஏங்க நாளைக்கு போகலாம் இல்லையா?
ஏன் அவ்வளோ ஜென்ஸா நிற்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி
எங்க நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரர் அழைச்சிட்டு போயிட்டா?
வேணாங்க. ஏன் இதுக்கு என்கிட்ட பக்கமா அவ்வளோ பேர் நிற்கிறாங்க வேற. நான் எனக்கு டயர்டாயிடுச்சு.
இதுலேயே குழம்பு கொதிக்கணும். போதும் போதும், கொஞ்சம் குடிச்சு பாருங்க. என் ஃப்ரெண்டு குடிச்சு பார்க்குறாங்கன்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு வந்து இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. ஓகே, இப்போ நம்ம நல்லா கொதிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து மீன் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். எப்படி இருக்குங்க டேஸ்ட்டு?
ம், நல்லா இருக்கு. காரம் கம்மியா இருக்க மாரி இருக்கு.
போதுங்க, ரொம்ப இந்த காரமே அதிகம்.
இது என்னங்க?
ஏன்னா இது வந்து இந்த காணாங்கத்தை ஏன்னா
இங்க வாங்குனதா?
ஏங்க எங்கள் அம்மா வரல, அதனால சரி 1 கிலோ மட்டும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஏங்க எங்கள் அம்மா வந்ததுனால தான் எடுத்தேன். இல்லைன்னா மீனே எடுத்துக்க மாட்டேன். ஐயோ நாங்கள் மீன் சாப்பிட்டே போர் அடிச்சிச்சு.
வந்து கொழம்பு வச்சுட்டீங்க அதையும்.
குழம்பு வச்சுட்டு கீரை பொரியல் பண்ணால் நைட்டுக்கு ஏதாவது சப்பாத்தி ஏதாவது போட்டுக்கலாம்ல. ஏன்னா அது 1 கிலோ தாங்க வாங்கிட்டு வந்தாரு.
நான் உனக்கு கான் வாங்க போயிட்டு எனக்கு வாழைப்பழம், செவ்வாழைப்பழம்.
பத்தியா, இப்போ நான் சொன்னதுனால தான் நீ எல்லாம் வாங்கின. இல்லைன்னா வாங்கிருப்பியா?
என்கிட்ட இருக்குடா.
ம்.
இது வாழைப்பழமும் மாதுளம்பழமும் ஏங்க மூணு வாழைப்பழம் வாங்கினோம் 50 ரூபா.
ஏன்னா எவ்வளோங்க ஒரு வாழைப்பழம்? எங்க இது எங்கள் மாமனாருக்கு காசு கொடுத்துருந்தாங்க.
ஏன் அப்படியே அதே கடையிலே வாங்கிட்டேன்டா. மூணு மூணு வாழைப்பழம் 50 ரூபாயா?
ஏங்க அது கரெக்டாக தான் இருக்கும். எங்க நானும் எங்கள் மாமனார் வாங்கி இது உங்கள் பை தானே?
அரை கிலோ மாதுளம்பழம். அரை
ஏன்னா ஃபஸ்ட்டு மட்டும் தான் வாங்கிட்டு வந்தாங்களா?
அரை கிலோ மாதுளம்பழம் 100 ரூபா. 3 கிலோ வாங்கிட்டேன். அக்ஷயால தான் வாங்கினேன்.
ஏங்க பாபா மெடிக்கல்ல வாங்கல?
பாபா மெடிக்கல்ல உன் சன்ஸ்கிரீனு.
ஏன்னா அதான் நான் அட்சயாலலாம் இருக்காது. ஏன்னா நான் நைட்டாக தான் விசாரிச்சு பார்த்தேன்.
ஏன்னா நான் ஸ்ட்ரைட்டா அங்கே போயிட்டேன்டா கான் வாங்கிட்டு.
அங்கே போய் அப்போ உங்களுக்கு ஃபேஸ் வாஷ் வாங்கல?
ஏன் எங்கள் வீட்டில் காசுலாம் எனக்கு கேட்டாங்க.
சரி சரி. ஏங்க நான் உங்களுக்கு அப்புறமா ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
எனக்கு அனுப்புங்க. நான் எப்படியும் நெக்ஸ்ட் மந்த்து தானே ஏதாவது வாங்குவேன்.
ஏங்க அப்போ திரும்பி எனக்கு வாங்குவேன்ல.
கல்யாணத்துக்கு போகிறதுக்குள்ள கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக.
ஏங்க அப்போ வாங்கிட்டு வாங்க.
ஏன்னா கல்யாணத்துக்கு போகிற வரைக்கும் மூஞ்சி கொஞ்சம் ஃப்ரெஷ். எனக்கு மியூட் பண்ணி தானே வச்சிருக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் சொல்லி இப்போ தான் ஒரே ஒரு லைக்கே வந்துருக்கு. நம்ம வந்து கீரையை வந்து நல்லா சுண்டிட்டோம்.
எனக்கு பேசுறது கேட்குமா?
இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம்.
ஏய், என்ன தப்பா பேசுற?
வந்து மீன் வந்து ஒரு கொஞ்ச நேரம் கொதிச்சதும் ஆஃப் பண்ணிட வேண்டியது.
மூணு எனக்கு பேசுறது கம்மி.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீரை ரெடி ஆயிடுச்சு.
இந்த வாய்ஸ் தான் கேட்பீங்க, திருப்பி வாய்ஸ் தான் கேட்பீங்க.
இந்த அள்ளி ரொம்ப நல்லா இருக்கு. என் வாய்ஸ் தான் கேட்டுட்டு பாருங்களா. மற்றபடி நம்ம
பண்ணலாம் வாய்ஸ் வந்து நல்லா சொன்னாங்கன்னா
அது ரொம்ப நல்லா
நானும் சொன்னேன்.
கமெண்ட் பண்ணுங்க, அவ்வளோதான், வேற எதுவும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மீன் குழம்புமே வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, மீன் வந்து குழஞ்சிடும். அதனால நம்ம ஆஃப் பண்ணிட்டு மூடிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம் லஞ்சுக்கு. நல்லா முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுடுது கீரை இது. அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், பொட்டேட்டோ பொரியல், அப்புறம் வந்து கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல். அவ்வளோதான் நம்ம லஞ்ச். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.